வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அதிகாலையில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது திடீரென சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்கள் தூக்கம் கலைந்து எழுந்து போயிருக்கிறீர்களா? அது ஏன் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? முதுமை, அதிகமாக தண்ணீர் குடித்தது என்று நாமே ஒரு காரணம் கண்டுபிடித்து அதை ஒரு சாதாரண நிகழ்வாக கடந்து போயிருப்போம். ஆனால் அது சாதாரண நிகழ்வு அல்ல நண்பர்களே. அது பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத சக்திகள் உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள அனுப்பும் ஒரு மர்மமான சிக்னல். ஆம், உங்களை அறியாமலேயே ஒரு தெய்வீக சக்தி உங்களிடம் பேச விரும்புகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரம். பிரம்மம் என்றால் படைப்பவர், முகூர்த்தம் என்றால் நேரம். அதாவது இது பரமாத்மாவின் நேரம். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல்கள் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். வளிமண்டலம் அமைதியாகவும் தூய்மையாகவும் தெய்வீக தன்மையுடனும் நிறைந்திருக்கும். இந்த அற்புதமான நேரத்தில் பிரபஞ்சத்தின் அலைகள் உச்சத்தில் இருக்கும். அப்போது அந்த உயர் ஆற்றல் நம்முடன் பேச விரும்பும்போது அது நம் உடலை ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. சிறுநீர் கழிக்கும் உணர்வை உருவாக்குவது நம்மை ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்கான எளிய மற்றும் இயற்கையான வழி. இது ஒரு நோய் அல்ல, ஒரு பிரச்சனை அல்ல. இது பிரபஞ்சம் உங்களுக்காக அமைத்திருக்கும் ஒரு தெய்வீக அலாரம் கடிகாரம். உங்கள் நல்ல கர்மாக்கள், சாதனைகள் மற்றும் பிரார்த்தனைகள் இப்போது பலனளிக்கின்றன. உங்கள் ஆன்மீக ஆற்றலின் ஓட்டம் அதிகரித்து வருகிறது. இது பிரபஞ்சம் உங்களை அதன் அடுத்த பயணத்திற்கு தயார் செய்கிறது என்பதற்கான அறிகுறி. உங்கள் ஆத்மாவை இன்னும் உயர்நிலைக்கு கொண்டு செல்ல பிரபஞ்சம் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நம் உலகத்திற்கும் சூட்சும உலகத்திற்கும் இடையில் உள்ள திரை மெல்லியதாக மாறும் நேரம். உங்கள் முன்னோர்கள் உங்களை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். வரவிருக்கும் மகிழ்ச்சி அல்லது ஆபத்தை பற்றி எச்சரிக்க அல்லது தங்கள் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க அவர்கள் உங்களை அழைக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட நேரம் ஒதுக்க மறந்துவிட்டீர்களா? கவலைப்படாதீர்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுடன் நேரடியாக பேச விரும்புகிறது. உங்களை எழுப்பி அவருடன் பேசும்படி அழைக்கிறார்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் பிரார்த்தனைகள் நேரடியாக உங்கள் இஷ்ட தெய்வத்தை சென்றடையும். ஆயுர்வேதத்தின்படி அதிகாலை இரண்டு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் வாதத்தின் நேரம். பிரம்ம முகூர்த்தத்தின் பிராணசக்தி உச்சத்தில் இருக்கும்போது அது வாத தோஷத்தை பாதிக்கிறது. இது ஒரு இயற்கையான ஒத்திசைவு. இதனால் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாகிறது. பிரபஞ்ச ஆற்றலுடன் உங்கள் உடல் இணைகிறது என்பதற்கான ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கம். அடுத்த முறை நீங்கள் அதிகாலை மூன்று முதல் ஐந்து மணிக்குள் விழித்தால் அதை ஒரு சுமையாக நினைக்காமல் ஒரு பெரும் பாக்கியமாக கருதுங்கள். கோபம் படாமல் உங்களை எழுப்பிய சக்திக்கு முதலில் நன்றி சொல்லுங்கள்.
கழிவறைக்கு சென்று வந்ததும் மீண்டும் தூங்க முயற்சிக்காமல் கைகள், கால்கள் மற்றும் முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான மூலையில் அமர்ந்து கண்களை மூடி உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சுவாசிப்பது பிரம்ம முகூர்த்தத்தின் தெய்வீக பிராண ஆற்றல் என்பதை உணருங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை தியானிக்கலாம் அல்லது ஓம் மந்திரத்தை உச்சரிக்கலாம். உங்கள் முன்னோர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யலாம். தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடங்களில் இருந்து தொடங்கலாம். இந்த விதியை கடைபிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதற்கான அடையாளம் இது. இது பிரபஞ்சத்தால் உங்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு காதல் கடிதம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.